அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதத்தாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதத்தாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிய வயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகுவே நிதும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுன உபதேச சம்பு மதியருகுவே நிதும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். மனமகிழவே அணைந்து ஒரு புறம் தாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த.